டேய், யாரா இருக்கீங்க? டேய், உங்களை தான். எதுக்குடா என்ன கொண்டு வந்து இங்க உள்ள விட்டீங்க? தைரியமா இருந்தா இங்க முன்னாடி வாங்கடா. யாருன்னே தெரியாம முகமூடி அணிஞ்சு இப்படி கொண்டாந்து உள்ள விட்டுட்டு போயிருக்கீங்க. டேய், மரியாதைக்கு சொல்லிடுறேன், கதவை திறந்து விட்டுருங்க. எவனா இருந்தாலும் என் முன்னாடி வந்து பேசுங்கடா. ஏய், இந்த விக்கிய பத்தி உங்களுக்கு தெரியாது, மோசமானவன். மரியாதையா சொல்லிடுறேன், கதவை திறந்து விட்டுருங்க. என்ன எதுக்குடா பிடிச்சி அடைச்சு போட்டிருக்கீங்க? டேய், யாரா நீங்கள்லாம் முதல்ல? யாரா பேசுங்கடா. கதவை திறந்து என் முன்னாடி வந்து பேசுங்கடா. அப்புறம் தெரியும் இந்த விக்கி யாருன்னு. விக்கி யாருன்னு உங்களுக்கு முதல்ல காட்டுறேன்டா. தைரியம் இல்லாதவங்களா? தைரியம் இல்லாதவங்க தான்டா இப்படி முகமூடி அணிஞ்சு உள்ள கொண்டாந்து போடுவீங்க. நேருக்கு நேரா மோதி சண்டை போட்டு பாருங்கடா, அப்போ தெரியும் இந்த விக்கியை பத்தி. என்னை பத்தி தெரிஞ்சு கூட்டிட்டு வந்தீங்களா, தெரியாம கூட்டிட்டு வந்தீங்களாடா? இது ஏதோ எனக்கு தெரிஞ்சவன் பண்ண மாதிரி தான் இருக்கு. எவன்டா அவன்? ஏய் சரவணா, நீயா சொல்றான்? நீயா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாக்குறேன்டா, என்ன மீறி என் அஞ்சுவை எப்படி கல்யாணம் பண்றேன்னு நானும் பாக்குறேன். பேசுங்கடா, பேசுங்க. ஆனா வெளியில நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஏன்டா பேச மாட்டேங்கிறீங்க? பேசுங்கடா, பேசுங்க. எவன்டா? டேய், எவன்டா நீங்களா? யாருடா நீங்களா? விக்கி முன்னாடி வந்து பேசி பாருங்கடா, அப்புறம் தெரியும் இந்த விக்கியை பத்தி. தைரியம் இல்லாம ஒளிஞ்சிட்டு ஏன்டா பேசிட்டு இருக்கியா? முன்னாடி வந்து பேசுங்க. டேய், உன்கிட்ட நின்னு தைரியமா பேசுறதுக்கு எல்லாம் பயப்படல நாங்க. ஒருவேளை நீ தப்பிச்சிட்டீன்னா என்ன செய்யறது? அதனால தான்டா, அதனாலதான். யாருன்னு நீயா? ஈஸியா கண்டுபிடிச்சிட்ட போல. ஓ, வாய்ஸ் வச்சு கண்டுபிடிச்சியா? நீ தான் கில்லாடியாச்சே, அதெல்லாம் எப்படி வேணாலும் கண்டுபிடிப்ப. கரெக்டா சொல்லிட்டா நானே தான், நானே தான். எதுக்குடா என்ன இப்போ கொண்டு வந்து உள்ள அடைச்சு போட்டிருக்க? எதுக்கு அடைச்சு போட்டிருக்கேன்னு உனக்கு தெரியாதா? எப்படா தெரியாம இருக்கும்? காலையில போயிட்டு சரவணன் நீ என்ன சொல்லிட்டு வந்தா? ஓ, அந்த சரவண உன்கிட்ட சொல்லிட்டானா? ஏண்டா, என்னோட ஒய்ஃப் அவன் கல்யாணம் பண்ண பாப்பான், நீங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணுவீங்க, பார்த்துட்டு சும்மா இருப்பனா? இப்ப என்ன பண்ண போற? கல்யாணம் நாளைக்கே வைக்க போறோம், பார்த்துட்டு சும்மா தானே இருக்க போற. வேற வழி இல்லை தம்பி, பார்த்துட்டு சும்மா தான் இருக்கணும். <laughs> சைன் பண்றதுக்கு பேப்பரோட வருவோம், சைன் பண்ணி கொடுத்துரு. எதுக்குடா சைனு? டிவோர்ஸ்ல, டிவோர்ஸ் பேப்பர்ல தான். ஏய், நான் ஏன் சைன் போடணும்? எனக்கு என்ன அந்த பிள்ளை கூட வாழ பிடிக்கலையா? பிடிச்சிருக்குடா, நான் ஏன்டா சைன் போடணும்? அந்த பிள்ளை தான் பிடிக்கலங்குது, நான் டிவோர்ஸ் கொடுக்க முடியாது. வேற வழி இல்லை தம்பி, போட்டு தான் ஆகணும். ஈவினிங் மீட் பண்ணலாம்னா. இங்க பாரு அருணே, தேவையில்லாம விக்கி கிட்ட மோதுற, என்ன ஆவேன்னு தெரியாது சொல்லிட்டேன். ஓ அப்படியா, சரி சரி, என்ன பண்ண முடியுமோ உள்ள இருந்துட்டு பண்ணு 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 பண்ணு, பாத்துக்கலாம். அடே நாசமா போறனுங்களா, எதுத்துக்கு முயருக்கு நேரா மோதி சண்டை போட்டிருக்கனடா, அப்ப தெரியும் விக்கியோட பவர் என்னன்னு. உங்களுக்குலாம் அந்த தைரியம் இல்லை, அதனாலதான் முகமூடி போட்டு கொண்டு வந்து அடைச்சிட்டு போறீங்க.
அதுக்கெல்லாம் இல்லை, ஒருவேளை நீ தப்பிச்சிருக்கிறவன ஒரே காரணத்துக்காக தான். சரி, நேருக்கு மோதுற காலம் வரும், அப்போ பார்த்துக்கலாம். பாய். அடே அடே, எங்கடா போற? அட கடவுளே, என் நேரமா இதெல்லாம். பேசாம அந்த சரவண வீட்டுக்கு போகாமே காய் நகர்த்திருக்கணும். நான் பாட்டுக்கு அங்கே மோதி பத்தா மாட்டிட்டனே. மொபைல் எங்க? அச்சோ, பிடிச்ச உடனே மொபைலை தானே தூக்குனானுவ, மறந்துட்டோமே. ஆஹா, எப்படி இங்கே உள்ள கிடக்க போறோம்னு தெரியலையே. அருணே, என்னப்பா வேலையை முடிச்சாச்சா? ஆ முடிச்சாச்சுப்பா. ஓவரா பேசுறான்ப்பா. உள்ள வந்துட்டு நேருக்கு நேரா மோதுரா அப்படி இப்படின்றான். மோதுறதுக்கெல்லாம் நமக்கு தைரியம் இல்லாம இருக்கு. பார்த்துக்கலான்னு வந்தாச்சு. தப்பிச்சிட்டான்னா என்ன செய்யறது? இருந்தாலும் ஒரு நேரத்து போல இருக்காதுல்ல, அதான் அடைச்சு போட்டு வந்தாச்சுப்பா. இனி அவன் பிரச்சனை ஓவர். மற்ற விஷயத்த நடக்க வேண்டியதை பார்த்துக்கலாம். சரிப்பா, அந்த இதில் பேப்பரில் சைன் வாங்கணுமே, எப்படி பண்ணுறது? ஆ ஈவினிங் போயிட்டு மிரட்டி வாங்கலாம்ப்பா. நான் பார்த்துக்கிறேன் அதை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மற்றபடி சரவணன்ட்ட விஷயத்த சொல்லணும். விஷயத்த சொல்லிட்டு நாளைக்கே கூட ஏற்பாடு பண்ணலாம்ப்பா. நாளை தள்ளி போடுறது தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் என்ன வேணாலும் செய்வான், எப்படி வேணாலும் தப்புச்சிட்டான்னு வைங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா. அப்படிங்கிற அதுவும் கரெக்டு தான். சரி, சரவணன் தம்பிகிட்ட பேசுவோம், நாளைக்கே கூட ஏற்பாடு பண்ணலாம்ப்பா. ஆனால் ஒருவேளை அவன் எப்படி அவனை விட்டுற மாதிரி தான் இருக்கும், விடுற மாதிரி தான் வெளியில இருக்கும். சரி, சரவணன் தம்பியும் அஞ்சும் எங்கே இருக்கிறது? இல்லை வெளிநாடு எங்கேயும் அனுப்புவோமா, வெளியூர் எங்கேயும் அனுப்புவோமா? கொஞ்சம் யோசியே. ஏன்னா இந்த ஊர்ல வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புப்பா, அதுக்காக சொல்றேன். ஏன்னா நம்ம பிள்ளை பத்திரமா இருக்கணும்ல. அவன் திருப்பி பிரச்சனை பண்ணுவான். அவன் டிவோர்ஸ் கொடுத்தாலும் வச்சாலும் டிவோர்ஸ்க்கு சைன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதான், உள்ள தூக்கி போட வேண்டியது. ஆமா, ஒரு தடவை உள்ள தூக்கி போட்டு தான் திருப்பி எப்படி வந்தானே தெரியல. அது மாதிரி எப்படி வேணாலும் அவன் வந்துருவான்ப்பா. அதை நினைக்கிறதுல நம்ம வேஸ்ட்டு. ஆனா எப்படியாவது பார்ப்போம். சரவணன் தம்பிகிட்ட தான் பேசணும். எங்காவது வெளியூருக்கு அனுப்பி வச்சிடணும். அதுவாப்பா நம்மளால முடியாது, பார்ப்போம். நாளைக்கே கல்யாணத்தை முடிச்சிட்டோன்னு வைங்களேன். சோனி சித்தி வீட்டில் திருவிழாப்பா. பேசாம அங்கே அமுச்சு வச்சிட்டோன்னு வைங்க. அந்த ஊரு இவனுக்கு தெரியாது, இவனுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. பார்த்துக்கலாம் அப்புறம் நடக்கிறது, என்ன பண்றான் ஏது பண்றான்னு. கல்யாணம் முடிஞ்ச கையோட அவனை அடைச்சு போடுறது தப்புப்பா. எத்தனை நாளைக்கு தான் அடைச்சு போட முடியும்? கல்யாணத்தை முடிச்சிட்டா இப்போ இன்னைக்கு சைன் வாங்கிட்டோம் வைங்களே, நாளை கல்யாணத்தை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அவனை திறந்து விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் அஞ்சுவையும் சரவணனையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆமாப்பா, அதுக்கு ஏற்பாடு பண்ணு. அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம்ப்பா. சரிங்களா? நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க. நீங்கள் பாட்டுக்கு இதை போட்டு போட்டு குழப்பி உடம்பு வீணாயிடும். இல்லைப்பா, நீங்கள் பார்த்துக்கும் போது எனக்கு என்ன? ஓகேப்பா. பையன் எப்படி இருக்கியா? நல்லா இருக்கானா?
காய்ச்சல் இப்போ பரவாயில்லன்னு தான் சோனி சொல்லிட்டு இருந்துச்சு.
எம்மா இடுப்பெல்லாம் நோவுதே, இடுப்பு வலி தாங்க முடியல. எப்ப அருணே கொஞ்சம் எட்டு, இந்த சோப்பால உட்கார்றேன்.
மா என்ன?
இடுப்பு ரொம்ப வலிக்குதுப்பா, வலி தாங்கவே முடியல. தள்ளு, இந்த சோபால அப்படி உட்கார்றேன்.
வா வா உட்காரு. என்னம்மா ரொம்ப இது வேலை பத்தியா?
ஆமையா, என்ன செய்ய, இவ பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருக்கா. அவ வேலைக்கு போறவ, வீட்டில் வேலை வெட்டி பார்க்கணும்ல. பாத்திரம் மண்ணம் கழுவி வீடு வாச கூட்டி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேற, வீடெல்லாம் மாப்பு போட்டு தொடச்சி எடுத்து அம்மா கண்டதையும் துவைச்சி சமையலை முடிச்சு மத்தியானத்துக்கு சாம்பார் ரசத்தை வச்சு எம்புட்ட வேலைங்கிற தாங்க முடியல பார்க்க. நான் அந்த வயசான காலத்தில் கொண்டு ரெண்டு பார்க்கலாம், அம்புட்டு வீட்டு வேலையும் பார்க்க முடியுமா? முடியலப்பா. அதான் இடுப்பெல்லாம் நோவுது, என்ன செய்யறதுன்னு தெரியலையா. ஒரு ஊசி ஈசி போட்டு வருவோமா போயிட்டு ஆஸ்பத்திரியில.
வலிக்கும் வலிக்கும், உனக்கு நல்ல வலிக்கும். ஆப்பா என்னாச்சு? டேய் ஓவரா வேலை பார்க்குதுடா உங்க அம்மா. வயசான காலத்துல நம்ம எப்படி இருப்போம்? நேக்கு பாக்கு பார்த்து இருக்கிறது இல்ல. எல்லா வேலையும் இழுத்து போட்டு நமக்கு தான் செய்ய தெரியும், நம்மளால தான் மூளையும் வைக்கும்னு இழுத்து போட்டு பார்க்கறது. இப்போ அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னா வலிக்காம என்னடா பண்ணும்? இங்க பாரு அருணே. பா என்ன சொல்றியா? சோனி பிள்ளையும் பார்க்க மாட்டேங்குது, ஷீலா பிள்ளையும் பார்க்க மாட்டேங்குது. உங்க அம்மா தான் அவ்வளோத்தையும் பார்த்துட்டு இருக்குது. சரி சோனியை விடு, குழந்தைய வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அவன் இப்போ காய்ச்சல் வேற வேணாம் அழுதுகிட்டே இருக்கான். இந்த சீலா காலையில் 9 மணிக்கு தானே போகுது. ஏண்டா 6 மணிக்கு எங்கள் வீட்டில் என்னடா வேலை இருக்கு? ஆடு மாடு எதுவும் இருக்கா சாணி அள்ளுறதுக்கு? இல்லை வேற வேலை எதுவும் இருக்கா? மாடு மேய்க்கிற வேலை என்னடா இருக்கு? சமையல் பண்ற வேலை. ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா சரியா போச்சு. அதுக்காட இவ்வளோ போராட்டம் எல்லாம் உங்க அம்மா தலையிலே வச்சு கட்டிருதுங்கடா. இதுவா அந்த மருமகள்கிட்டையும் சொல்ல முடியாம இந்த மருமகள்கிட்டையும் சொல்ல முடியாம எல்லாத்தையும் தலையில தூக்கி வச்சுட்டு ஒரு ஆளுமா பண்ணிக்கிட்டு இருக்குது. நானும் காலையில இருந்து கவனிச்சுட்டே தான் இருக்கிறேன், என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. அந்த பிள்ளை என்னடா நான் எந்திரிக்குது, அந்த புள்ளைய கூட கண்டுக்க மாட்டேங்குது. அந்த புள்ளையவையும் அத்தே இது ஒன்று பால் வேணுமாம் தே, அதுக்கு ஆய் வருதாம் தே, அது வருதாம் தேன்னு இவள்கிட்ட தான் கொண்டு வந்து தள்ளுது. சரியா சோனி கூட குழந்தைய பார்த்துக்கங்கன்னு வந்து சொல்லாது, குழந்தைய தூக்கி வச்சுட்டு தான் இருக்கும். ஆனால் என்ன இன்னைக்கு சுத்தம் வெளியில வரல, அதுவும் ஒரு வேலை பார்க்கல, அதுவும் உள்ளேயே அடைச்சிட்டு உட்காந்துருச்சு. இந்த பிள்ளை இப்படி எந்திரிச்சு அத்தை சமையல் பண்ணிட்டீங்களா, அத்தை லஞ்ச் பேக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு தாண்டா கேட்குது. இது எல்லாம் ரெடியாக பண்ணி வைக்குது, தூக்கிட்டு டமா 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 கிளம்பிட்டுது. அது புருஷனுக்கு கூட சோறு போட மாட்டேங்குதுக்கா. அது புருஷனுக்கு இவ தாண்டா எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த அஞ்சு கல்யாணம் பண்றமே, அந்த பெரியவன் இருக்கேன், ஒரு வார்த்தை என்ன ஏது எப்படி என்னப்பா நடக்குது, கல்யாண வேலையெல்லாம் எப்படிப்பா போகுது, என்னப்பா பண்றீங்க, ஏதுப்பா பண்றீங்க, நகை எடுத்தீங்களா, சரவணன் என்ன சொன்னாரு, என்னைக்கு வச்சிருக்கீங்க, அந்த விக்கி எதுவும் பிரச்சனை பண்றானா, ஒரு வார்த்தை இன்ன வரைக்கும் கேட்க கிடையாதுடா. அவன் இன்ன வரைக்கும் கேட்கல. என்னத்துக்கு வாரான் என்னத்துக்கு போறான்னு தெரியல. அவன் அப்படி பண்றான். இது என்ன குடும்பமா என்ன? எழுந்த ஆளாளுக்கு ஒரு வேலை வெட்டி பார்த்தாதானே வயசான இவ பார்க்க முடியுமா? இவ தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த இப்போ உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுவீங்க? கொஞ்ச நேரத்துல அந்த பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டணும். தூங்கிக்கிட்டு இருக்கா சரஸ்வதி, உன் பெரிய மகன் புள்ள.
ஆமாங்க, பிள்ளைக்கு சோறு வேற ஊட்டணுங்க.
உங்க அம்மா தலையில வச்சு அந்த பிள்ளைய வச்சு கட்டிட்டு போயிருது. அது வரட்டும் வரட்டும், வேலைக்கு போவேனா ஒன்றும் போவேனா நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறேன்டாருன்னு. ஆமாப்பா சொல்லிடுங்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அவங்க பண்ற கூத்தெல்லாம்.
அத்தை பாப்பா எங்க? பாப்பா இன்னும் எழுந்திரிக்கலம்மா, தூங்குறா. அஷோ, இன்னும் சாப்பாடு ஊட்டலையா? டைம் ஆயிடுச்சு அத்தை, 7 கிட்ட ஆயிடுச்சு பாருங்களேன். இன்னைக்கு எனக்கும் லேட்டு.
ஆமா ஏன் லேட்டு?
ஆஃபீஸில் ஒரே ஒர்க் ப்ரெஷர் மாமா, எங்கே டைம் ஆகிடுது, நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க.
ஆ இங்க ஒன்றும் கஷ்டப்படுற குடும்பம் கிடையாது நாங்கள், சரியா? என் மகன் மூத்த மகன் 1 லட்சம் சம்பாதிக்கிறான், என் சின்ன மாமா அவனும் நல்லா சம்பாதிக்கிறான். நீ தான் வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை காப்பாற்றணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைம்மா. உன் பிள்ளைய பார்த்துட்டு வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு இருந்தாலே போதும்மா, சரியா?
ஏன் மாமா திடீர்னு இப்படி சொல்றீங்க? அவர் ஏதாவது உளறிட்டு இருப்பாருமா ஷீலா, நீ போ உள்ள.
ஆ அமைதியாக இருக்கீங்களா? என்ன தப்பா உளர்றாரு, பேசாம இருங்களேன்.
ஏன் மாமா என்னாச்சு? அத்தை என்னாச்சு அத்தை?
மா நீயும் காலையில எழுந்து பிள்ளைய கூட கண்டுக்க மாட்டேங்கிற, எனக்கு நானும் வேலை கிளம்பி ஓடி போயிடுற. ஷீலா அது குழந்தைய வச்சுட்டு ஏதோ ஒன்று ரெண்டு வேலை பார்க்குது, இன்னைக்கு அதுவும் பார்க்க மாட்டேன்ருச்சு. ஆளாளுக்கு இப்படி இருந்தீங்கன்னா உன் மாமியாருக்கு என்ன வயசாயிடுச்சு சொல்லுமா? அது எல்லா வேலையும் பார்க்க முடியுமா என்ன? நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு கிளம்பிடுற, அந்த பிள்ளை பாட்டுக்கு அது இஷ்டத்துக்கு கிளம்பிடுற.
அவர் சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாருமா. ஷீலா நீ போ உள்ள.
ஆமா எனக்கு வேறு வேலை இல்லை, உன்கிட்ட சும்மா சொல்லிட்டு இருக்கேன் சரஸ்வதி. ஷீலா இங்கே பாருமா, வேலைக்கு போவேணா ஒன்றும் போவேணாம், அப்படி போறியா எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு போ. ஒரு நேரம் நீ சமையல் பண்ணாலும் ஒரு நேரம் சோனி பண்ணிக்கும், அதுவும் எல்லா வேலையும் பார்க்க முடியாது, இவளும் எல்லா வேலையும் பார்க்க முடியாது. நீயும் பார்த்துட்டு தாம்மா போகணும். வேலைக்கு போனால் மட்டும் ஒரு இது இல்லை, இருந்தாலும் இங்கே ஒரு இது இல்லை. என்னம்மா அவங்கவுங்க பார்க்குற வேலையை பிரித்து கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. நான் கொடுக்குறது கூட தப்பாயிடும். சரஸ்வதி நீயே பார்த்து கொடு.
சும்மாவே இருக்க மாட்டாரு, என்ன மாதிரி இதுகள்ட்ட சொல்லிக்கிட்டு. மா நீ போம்மா, அவர் பேசினா பேசட்டும்.
ஆ ஒன்னால தான் எல்லாரும் இப்படி கெட்டு குட்டிச்சவரா போகிறது. நீ தாம்மா அப்படிலாம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்ருக்க. இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஆனால் நீ அதை சொல்லவே மாட்டேங்கிற.
டேய் சும்மானே இருறா.
என்னமோ பண்ணு. இப்போ உனக்கு தானே உடம்பு சரியில்லை, இப்போ நீ தானே ஹாஸ்பிட்டல் கூட்டி போடான்னு சொல்லிட்டு இருக்க. ராத்திரி நேரத்தில் ஹாஸ்பிட்டல் கூட்டி எங்கே கூட்டிகிட்டு போகிறது? சரி கிளம்பு போகலாம். சும்மா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறது, அங்கே வலிக்குது இங்கே வலிக்கு சொல்லிட்டு இருக்குது. என்னத்துக்கு இருக்காங்க அவங்க? ஒழுங்கா நீ இருந்துக்கோ, அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும். சரிம்மா வா கிளம்பலாம். சரி சரி அப்பா நான் கூட்டி போயிட்டு வரேன்.